சேட்டை பிடிச்ச பையன் சார், சும்மா ஜாலிக்காக இம்சை பண்ணுவான் சார்.
ச்சே, டென்ஷன் டென்ஷன் டென்ஷன், பயங்கர டென்ஷன். கடங்காரன் பிரச்சனை ஓவரா இருக்கியா?
எப்பா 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 நில்லுப்பா, ஒருத்த உட்கார்ந்துகிட்டு இருக்கா, நீ பாட்டுக்க பார்க்காம போய்கிட்டு இருக்கா.
பாத்துட்டேன், இப்ப போலாமா?
இந்த பாரு, 130 ஆண்டா உன் வீட்டுக்கு வந்திருக்கேன், வாங்கினாங்க செப்பையா கொடுப்பா.
நான் எப்ப வாங்கினேன் உங்ககிட்ட?
ஜனவரி மாசம் 13ஆம் தேதி வாங்கின பொங்கலுக்கு.
ஆஹா, சரி, பொங்கலுக்கு வந்து வாங்கிக்கோ.
இந்தா இந்தா இந்தா, என்ன பொங்கலுக்கு வந்து வாங்கிட்டு சொல்றா? எனக்கு காசு இப்ப வேணும்.
ஐயோ, என்கிட்ட இப்ப காசு இல்லை, என்ன பண்ண சொல்ற?
என்னங்க, என்ன பிரச்சனை?
அது
அதுன்னு நீ சொல்லாத, நான் சொல்றேன். வாங்கின காசை கொடுக்கணும்.
யோ, வாங்கின காசை கொடுக்கணும் தான், இப்ப இல்ல, என்ன பண்ண சொல்ற?
ஏமா உன் வீட்டுக்கார்ட்ட இதை பத்தி சொல்லக்கூடாதா?
நான் எவ்வளவோ சொன்னேங்க, இந்த புளிச்சிக்கார மூஞ்சி அடிக்கடி வீடு வந்துட்டு இவர் தாங்க கேட்க மாட்டாரு.
என்னது, நான் புளிச்சுக்கிறேன் ஐயா? என்ன என்ன பேசுற நீ?
யோ, என்னயா என் பொண்டாட்டி தனியாக நெக்லா பேசிக்கிற?
ஏம்பா நான் என்ன பேசிட்டேன்? நான் உன் பொண்டாட்டி பத்தி நக்கலா எதுவும் பேசலையா நான்?
கையை நீட்டி நீட்டி பேசிட்டா கையை காலை உடச்சி எடுத்துருவேன். கொஞ்சம் காசு கொடுத்தா ஓவரா பேசியா நீ?
ஏ, என்னப்பா பேச்ச மாத்திர? நான் காசு கேட்கத்தானே வந்தேன்.
யோ, காசு கேட்க வந்தா காசை மட்டும் கேட்கணும். என் பொண்டாட்டி பார்த்து ஊ ஊன்ற.
ஏய் ராம, என்ன பிரச்சனை வீட்டாண்ட?
டேய், அதை ஏன்டா கேக்குற? என் பொண்டாட்டி பார்த்து இவன் ஊ ஊன்றான்டா.
ஏம்பா நான் எதுவுமே சொல்லலப்பா அவரை பற்றி.
ஏய், நீ வட்டி வாடகை இருந்தன, அதுனா பழக்கம்?
டேய் கேள்றா, நல்லா கேள்றா, மனுஷன் ரொம்ப கஷ்டமாயி போச்சுடா.
நீ கவலைப்படாதடா, விட்றா. நாம என்ன பேசுறான் அவன்?
அது வந்து
ஏய், ஏண்டி அது வந்து தேடுற? இவன் ஊ ஊன்னு சொன்னான், அதை சொல்றியா அவன்கிட்ட?
ஆமா ஊ சொன்னாரு.
ஊன்னு நான் சொன்னானா? காசு கேட்க வந்தா நீங்க எப்படி வேணாலும் பேசுவீங்களா?
பாரியா, இப்ப உன் எதிர்க்க ஊ ஊன்னு சொன்னானா இல்லையா?
சொல்லிட்டானே, ஊன்னு சொல்லிட்டானே.
பாத்தியா?
ஐயா சாமி, நான் ஊன்னு சொல்ல ஊன்னு சொல்ல, காசு வசூல் பண்ண வந்தப்பா சாமி.
காசு குடுத்துருக்கியா? எவ்வளவு குடுத்துருக்க?
10,000 ஒரே மாசம் தான் கொடுத்தான். ஆனா 100 நாள் நான் வந்துட்டு போறேன், காசே கொடுக்கல.
ஓஹோ, அதான் விஷயமா? இருந்தாலும் நீ ஊ ஊன்னு சொன்ன தப்பு தானே?
யோ, அந்த பெரிய மனுஷன் தான் தப்புன்னு சொன்னார்ல, நீயும் சொல்லியா தப்புன்னு?
ஆமாப்பா, தப்பு தான்பா, தப்பு தான்பா, தப்பு தான்.
ஒத்துக்கணும்ல. அப்ப அந்த 9,000 ரூபாய் மைனஸ் பண்ணிக்க.
மைனஸ் பண்ணிக்கிறதா? அப்ப ஏன் 10,000 ரூபா?
யோ, அதுக்குதான் ஊ ஊன்னு சொன்னியா, அதான் அந்த மனுஷன் மைனஸ் பண்ணாரு.
ஊன்னு சொன்னா காசு மைனஸ் பண்ணுங்களா? அப்ப ஏன் 10,000 எப்ப ஏன் கொடுப்ப?
ஐயா யோ, ஏப்பா ரொம்ப தொல்லை கொடுக்குறாம்பா, நீ ஏதாவது பேசி விடுப்பா.
ஏன்பா நீ 10,000 ரூபாய் கொடுத்தல, அப்புறம் ஊ ஊன்னு சொன்னல.
என்ன பாக்குற? அதான் ஊ ஊன்னு சொன்னல, அதை சொல்லு சொல்லு.
அதான்யா, அதுக்கு மைனஸ் ஆகி போச்சு. இப்ப என்ன பண்ற, ஒரு 50,000 ரூபாய் என்கிட்ட கொடு.
எதுக்கு?
யோ, அந்த 10,000 ரூபாய் நான் வாங்கி தரேன். என்ன சொல்ற?
10,000 ரூபா வாங்கி தந்துருவியா?
யோ, அந்த பெரிய மனுஷன் சொல்லிக்கிறார், வாங்கி தர மாட்டாரா? அப்படியே வாய் மேல குத்தான். கேளு கேளு அவர் சொல்றத.
சரி, நான் 50,000 ரூபா தரேன். இவர்கிட்ட இருந்து 10,000 ரூபா வாங்கி கொடுத்துருவீங்களா?
சத்தியமா வாங்கி தரேன், சத்தியமா வாங்கி தரேன், சத்தியமா வாங்கி தரேன். எந்த கோயில வந்து சத்தியம் பண்ணோம்?
நீ மானஸ்தான், கண்டிப்பா கொடுத்துருவ. இந்த 50,000 ரூபா, இந்த 50,000 ரூபா.
50,000 வந்துருச்சே, தீபாவளியை கொண்டாடிட்டு வேண்டியதுதான்.
கொடுப்பா. இந்தப்பா 10,000 அவர்கிட்ட கொடுத்துரு.
Thanks. 10 okay. உனக்கு 10 ரூபாப்பா. 1000 ரூபாய் ஏற்கனவே கொடுத்துட்டேன். 9,000 புடி, என்ஜாய்.
யோ, நான் சொன்ன சத்தியத்தை நிறைவேற்றினா
நீ தான் சரியான மனசுதான், இவன மாதிரி இல்லையா?
ஏய், காசை கொடுத்துட்டேன், என்ன திருப்பி நெக்கலா பேசுற? மண்டையெல்லாம் உடச்சு போடுவியா?
சாரி, கோவப்படாத, சாரி.
யோ, என்ன நீ ஒன்னும் சாரி சொல்ற மாதிரி இல்ல. இங்கிருந்து சைட்ல என் பொண்டாட்டி கை காமிக்கிற மாதிரி இருக்கு. கை காமிச்சியா? கை காமிச்சியா?
நான் காமிக்கல, நான் காமிக்கல.
யோ, காமிக்கல காமிக்கல, இன்னொரு டைம் கை காமிக்கிறியா? யோ, உன்னை ஏப்பா பாருப்பா, உன் எதிர்க்க என் பொண்டாட்டி கை காமிக்கிறான்.
புருஷன் இருக்கும் போதே அவன் பொண்டாட்டிக்கு நீ கை காமிச்சிருக்க, இது சட்டப்படி குற்றம்.
ஐயோ சாமி, நீ தானப்பா பாத்துக்கிட்டு இருக்க, நான் இல்லைன்னு சொன்னப்பா.
இது தப்பு. வாங்கின காசையும் கொடுத்தாச்சு, அப்புறம் அவன் பொண்டாட்டி கை காட்டுறது சட்டப்படி தப்புன்னு.
தப்புதான், தப்புதான். அப்ப என்னப்பா பண்றது சொல்லு.
கொஞ்சம் இருங்க, பொதுவான ஆளுகிட்ட யாருக்கிட்ட கேட்போம். இதோ ஒருத்தர் அவரை கேட்போம். அண்ணா அண்ணா கொஞ்சம் நில்லுங்கண்ணா.
என்னப்பா?
செருப்பு ஏன்னா காலில் போடாம கையில் எடுத்துன்னு வர?
காலில் போட்டால் தேஞ்சிடுது, அதனால தான் கையில் எடுத்துன்னு வரேன்.
யோ, அது பொம்பளை செருப்பு மாதிரி இருக்குது.
ஆம்பளை செருப்பு போட்டால் திருடுறாங்க, அதனால பொம்பளை செருப்பு போடுறேன்.
அப்ப கூட போடலண்ணா, கையில தானே வச்சுருக்கா.
அது இருக்கட்டும், உங்க பிரச்சனை நான் சொல்லு.
அந்த அம்மாவுடைய பொண்டாட்டி இல்லைங்க, அந்த அம்மாவுடைய புருஷன் இவரு. அந்த அம்மாவுக்கு இப்படின்னு கையாட்டினாரு. தப்பா ரைட்டா?
ஐயா நீங்களே சொல்லுங்கய்யா, தப்பா கரெக்டா?
நீ வந்து அவங்க பொண்டாட்டிக்கு கை காட்டினியா?
கையெல்லாம் கட்டலையா, இப்படித்தான் ஏன் பண்ண நானு.
பாத்தியா பெருசு, உன் முன்னாடி திருப்பி கை காமிக்கிறான்.
என்னடா பண்ற?
ஏன்பா நான் இல்லைன்னு சொன்னப்பா, அவர் கையை கட்டுறத தப்பா நினைச்சுக்கிட்டாருப்பா.
பொய் பொய், நான் நல்லா கண்ணால பார்த்தேன். நீங்க தீர்ப்பு சொல்லுங்கண்ணா, வழவழ மாட்டேண்ணா.
பாதிக்கப்பட்டவங்களுக்கு நஷ்டஈடு கொடுக்கணும், அதான் வழி.
சொல்லிட்டாரு பாத்தியா? சொல்லிட்டாருல, நஷ்டீடு கொடு, இல்ல கோர்ட்டுக்கு போவேன்.
கோர்ட்டுக்கா? யோ, நான் கை கட்டுறது தப்பாயா? நீ வேணா என் பொண்டாட்டிட்ட கையை கட்டியா இப்படின்னு.
யோ, உன்ன மாதிரி பொம்பளை பொறுக்கின்னு என்ன நினைச்சிட்டா கழுத்து புடிச்சு போட்டுருவேன் பாத்துக்க.
ஓ, பெரிய மனுஷன் சொல்லிட்டார்ல, உன் கையில இருக்கிற காசு அவர்கிட்ட கொடு.
இந்த காசு நான் கஷ்டப்பட்டு வாங்கின காசாச்சே.
அட கூடியா, ஐயா சொல்லிட்டாரு, வாங்கிட்டேன், அவ்வளவுதான்.
வரியா? நான் இந்த பக்கம் தான் போறேன்.
ஓ தீர்ப்பு சொல்றாரா தீர்ப்பு சொல்றாரு. ஏன்பா என் 50,000 என்னப்பா ஆச்சு?
யோ லூசானி, 50,000 10,000 ரூபாய் குத்துனா இல்லையா?
10,000 ரூபாய் ஏன்ட்ட எங்க கொடுத்தா? இந்த ஆள்கிட்ட எங்க கொடுத்தா?
யோ அந்த ஆள் உங்ககிட்ட குத்துட்டானையா?
எங்க குத்த மாதிரி குத்திட்டு புடிங்கிட்டானே.
அப்படியே மூஞ்சினா வச்சிருவேன். நீ பண்ண தப்புக்கு அது பெனால்டி.
கரெக்ட், நீ பண்ண தப்புக்கு தான் பெனால்டி அது. உன் காசுலனா 10,000 ரூபாய் கொடுத்தாச்சு.
எப்பா சாமி, என் 10,000 ரூபாய் போனா போட்டுப்பா, முதல்ல அந்த 40,000 ரூபாய் கொடுப்பா.
அண்ணா நீ வட்டிக்கு தானே தர, கொடுத்த காசை உடனே கேக்குற.
கரெக்ட். யோ என்கிட்ட பொங்கலுக்கு குத்துட்டு இப்ப தீபாவளிக்கு வந்து வாங்கி போற. இப்ப தீபாவளிக்கு அவங்ககிட்ட கொடுக்குற, பொங்கலுக்கு வந்து வாங்கிக்க.
ஆமா இல்ல, ஆமா வட்டி
ஆ யோ என்கிட்ட கேட்காதியா, அங்க கேளு.
வட்டியும் போனஸா 2 ஜட்டி வாங்கி தரேன், பொங்கலுக்கு வா.
வந்துருமா?
என்கிட்ட ஏன் கேக்குற? எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்ல.
பாத்தியா உன் புத்திய காட்டுற பாத்தியா? உனக்கு ஒரு கஷ்டம்னா நான் ஓடி வந்த மாதிரி எனக்கு ஒரு கஷ்டம் நீ ஓடி வர தேவையில்ல.
என்னப்பா அப்படி பேசிட்ட? பொங்கலுக்கு அன்னைக்கு உன் வீட்டுக்கு வந்து உன் பொண்டாட்டி இப்படி கை காமிப்பான், இல்ல ஊன்னு சொல்லுவான். அப்ப என்ன வந்து கூப்பிடு, இவளை செருப்பு கொண்டு அடிச்சு அனுப்பலாம்.
அதுவும் கரெக்ட் தான். நீ பொங்கலுக்கு வந்துரு சரியா? பா வேலை 1008 இருக்கு.
40,000 ரூபாய் எடுத்துன்னு போறான பல்கா. ஏப்பா ஏப்பா இருப்பா,
என்னப்பா
இங்க வாப்பா வாப்பா.
என்னத்துக்கு இவன் கூப்பிடுறான்? பாக்கெட்ல வச்சுப்போம் காசை. சொல்றா.
ஒண்ணும் இல்ல, ஒரு 20,000 ரூபாய் கடன் வேணும். என்கிட்ட கூட்டேன்னா அடுத்த மாசம் உனக்கு குத்துறேன்.
அது ஏன்ப்பா என்கிட்ட கேட்குற? வட்டி கூடுற பெரிய பிசினஸ் மேனே பக்கத்துல இருக்காரு, அவரு கேளு.
அதுவும் கரெக்டா இல்ல, சக்குன்னு மறந்து போயிடுறேன்பா. அண்ணே ஒரு 20,000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா அடுத்த மாசம் குத்துறேண்ணே.
என்ன இப்ப மட்டும் அண்ணன் அப்புறம் நான் வழக்கண்ணையா போயா.
சரி 20,000 ரூபாய் நான் உனக்கு தரேன். நான் வாங்கின 50,000 ரூபாய் அவர் குத்துறியா?
நீ சப்போர்ட் பண்ணுவல்ல?
கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவோம்ப்பா. நீ ஊன்னு சொல்லுவல்ல.
சொல்ல வைப்போம். அண்ணே நீ ஊன்னு சொல்லுவல்லண்ணே. அப்புறம் அண்ணே?
இந்தப்பா 20,000 ரூபாய். அம்பா என்கிட்ட 50,000 ரூபாய் நீ கேட்கக்கூடாது, அவங்ககிட்ட தான் கேட்கணும், புரிஞ்சுதா?
ஏம்பா 50,000 நீ தருவீல?
ஆ
ஏம்பா என் முகத்தை பார்த்து சொல்லுப்பா, தந்துருவீல?
யோ என்னையா பேசிட்டு இருக்கும்போது என் பொண்டாட்டி பார்த்து சைகை காமிக்கிற?
ஐயோ திரும்பியும் பாத்தியா?
இல்ல இல்லையா, நான் எதுவுமே பண்ணல, ஒண்ணுமே பண்ணலையா.
இது வேலைக்கு ஆகாது, நீ கிளம்பு, நீ பொங்கலுக்கு வா, போ போயா.
அப்ப காசு 50,000 நீ தந்துருவீல?
தரேன் தரேன், போ வா.
போயா, அவன் தான் தரேன்றால என் வீட்டு வாசல வச்சா காலை வச்சிருவேன். தொடப்ப கட்ட அவங்ககிட்ட கொடுத்துருக்க, அவங்ககிட்ட வாங்கிக்கோ போ.
எப்பா தீபாவளி எப்படா கொண்டாடுறதுன்னு பார்த்தேன். 10,000 ரூபாய் கடன் முடிஞ்சது, 30,000 பணமும் வந்துச்சு. தீபாவளியை ஜாலியா கொண்டாடலாம். வாடி, காபி டீ போட்டு வச்சுக்கிறியா? போ உள்ள.
பஞ்சாயத்துக்கு போய் 20,000 ரூபாய் தட்டுமே. இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சோம்? நம்ம மூஞ்சில தான் முழிச்சோம். சூப்பர்.